Hi hello friends, welcome to my channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம கோயம்புத்தூர் SPP சில்க்ஸோட செம சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாமே வந்து செலிப்ரிட்டிவாக கலெக்ஷன்ஸ் தான். இந்த சாரீஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் நல்ல ஒரு ரிச்சான பார்டர் வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. சூப்பராக இருக்குது. இதுக்கு வந்து பல்லு அண்ட் ப்ளவுஸ் வந்து செம கான்ட்ராஸ்ட்டாக வர்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்ததையுமே வந்து வாங்குற மாதிரியான கலெக்ஷன்ஸு. ஸோ இந்த கலெக்ஷன்ஸை உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் டேரெக்டாகவும் ஷாப் விசிட் பண்ணி பை பண்ணிக்கலாம். இல்லை ஆன்லைன் கஸ்டமராக இருக்கீங்கன்னா ஆன்லைனில் புக் பண்ணி வாங்கிக்கலாங்க. செம சூப்பரான ஸ்டன்னிங்கான கலெக்ஷன்ஸ் எல்லாமே அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் நம்ம SPP சில்க்ஸில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வந்து வாங்கணும் அப்படின்னா நீங்கள் டேரெக்டாக ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். சூப்பரான கலெக்ஷன்ஸு யார் வியர் பண்ணாலுமே ரொம்ப அழகாக இருக்கும் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே. ஸோ இதெல்லாமே ஷாப்பில் அவைலபிளாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி புது புது கலெக்ஷன்ஸ், புதுசு புதுசான அப்டேட்ஸ் வந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போய் எல்லா கலெக்ஷன்ஸும் பார்க்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு கலாம்கரி பிரிண்டடில் வரக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. ஸோ இதெல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாமே வந்து உங்களுக்கு அஃபோர்டபுளான ப்ரைஸஸ் தான். ஸோ இது வந்து பியூர் காட்டன் கிடையாது, உங்களுக்கு வந்து செமி காட்டன் கலெக்ஷன்ஸ் தான். பட் ஆனால் நீங்கள் பார்க்குறதுக்கு உங்களுக்கு வந்து கலாம்கரி பிரிண்டடில் வர்ற மாதிரியே கலெக்ஷன்ஸ் வந்து சூப்பராக இருக்கும். நல்ல ரிச்சான பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த மாதிரி நிறைய கலர் காம்பினேஷன்ஸில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் நம்ம SPP சில்க்ஸில் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் ஷாப்பை டேரெக்டாக விசிட் பண்ணிங்கன்னா இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை நீங்கள் சூஸ் பண்ணி பை பண்ணிக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கண்டிப்பாக விசிட் பண்ணுங்கள். இந்த கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி உங்களோட புக்கிங்கை வந்து ஸ்டார்ட் பண்ணிக்கோங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தேடிட்டு இருக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.